உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
IMPERFECT show நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது உங்க ஷோ, இது நம்ம ஷோ.
ஆமா, நம்ம ஷோ. எங்க ரெண்டு முகங்கள் வந்து நீங்க டெய்லி பாக்குறீங்க. எங்களுக்கு பின்னாடி பல முகங்கள் IMPERFECT show நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி இயங்கிட்டு இருக்காங்க. அந்த இயங்குற எல்லாரையுமே இயக்குறது நீங்க தான். தொடர்ந்து அந்த ஆதரவு வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க.
ஆத்மார்த்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நாங்க வந்து பண்றோம். ஏன்னா கமெண்ட் ஷோன்னு உருவாக்குனது நம்ம நேயர்கள் தான். அதே மாதிரி ஸ்ரீலங்கா போங்கன்னு சொன்னது நம்ம நேயர்கள் தான். மணிப்பூர் என்ன நடக்குதுங்க அங்கேயே போய் சொல்லுங்கிறது நம்ம நேயர்கள் தான். நீங்க மட்டும் தான் வருவீங்களா, நாங்களும் வரணும், ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னாங்க. வெளிநாட்டுல இருக்க நிறைய பேர் அங்க இருக்கிற நல்ல விஷயங்கள் வந்து நம்ம ஷோல வந்து பங்கெடுத்துக்கிட்டு அவங்க விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறது, எங்களை வழி நடத்துறது எல்லாமே நேயர்களாகிய நீங்கள் தான்.
ம்.
இப்ப நீங்க தான் நிறைய ஐடியாஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இன்னும் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது IMPERFECT ஷோவை தாண்டி அப்படின்னு.
ஆமா, அதுக்காக ஒரு சர்வே எடுத்திருந்தோம் சில தினங்களுக்கு முன்பு, உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். அதுல வந்து ஐபிஎஸ் மெம்பர்ஷிப்புக்குள்ள கொண்டு வந்தா பாப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தோம். அதுல அறுபத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமாக கண்டிப்பா பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு முதல்ல நன்றி.
இப்ப என்னன்னா IMPERFECT show வந்து ஐபிஎஸ் மெம்பர்ஷிப்ல வரப்போகுதா?
ம் ம்
இல்லை. ஐபிஎஸ் வந்து எப்பயும் போல ஏழு மணி பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த கூடுதலா நீங்க நிறைய விஷயம் சொல்லிருக்கீங்களே, அதை மட்டும் தான் மெம்பர்ஷிப்பா நாங்க வந்து மாத்த போறோம். ஐபிஎஸ் பிளஸ்னு ஒன்று வரப்போகுது, ஐபிஎஸ் எக்ஸ்பிளைன்னு ஒன்று வரப்போகுது, கிரவுண்ட் ரிப்போர்ட் வந்து நாங்க வந்து பண்ண போறோம். அதை மட்டும் தான் ஐபிஎஸ் மெம்பர்ஷிப் கீழே வந்து கொண்டு வர போறோம். இதுக்கு வந்து மாத கட்டணம் எவ்வளோனா எண்பத்தொன்பது ரூபாய் மட்டுமே.
நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பட்ஜெட் ஒதுக்கிட்டு இருக்கோம். ஸோ நியூஸுக்கு ஒரு எண்பத்தொம்போது ரூபா மாதம் வந்து ஒதுக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய கிரவுண்ட்ல போய் தேர்தலை ஒட்டி நிறைய விஷயங்கள் பண்ண போறோம்.
ம்
அந்த ஆத்தென்டிசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா ஃபேக் நியூஸ் தான் எல்லா பக்கமும் சுத்திக்கிட்டு இருக்கு. அது சரியான முறையில இன்னும் பர்ஃபெக்டா வந்து IMPERFECT ஷோவோட அந்த ப்ளஸ்ங்கிற விஷயத்துல கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்
ஸோ அதுக்காக தான் இந்த எயிட்டி நைன் ருபீஸ் அப்படிங்கிறது மந்த்லி.
ம் ஆமா, இதுக்குள்ள இதுலயும் நீங்க வந்து ஜாயின் பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுப்பீங்கன்னு முழுமையா நம்புறோம்.
ம்
நன்றி, வணக்கம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Good Friday அன்னைக்கு ஒரு புதிய விஷயத்தை தொடங்கியிருக்கோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் எங்களுக்கு தேவை.
ஆமா, நிச்சயமா ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறோம். அதுக்கான அந்த லிங்க் வந்து கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்திய நீதித்துறை சமீப காலமா சந்திரசூட் கொடுத்த சில தீர்ப்புகளால மக்களுக்கு இந்திய நீதித்துறை மேலான அந்த நம்பிக்கை வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு பொது தளங்கள்ல நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சுக்க முடிந்தது. இப்போ வந்து ஒரு அறநூறு வழக்கறிஞர்கள் இந்தியா முழுக்க இருந்து அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்திய நீதித்துறையில சில குழுக்கள் வந்து தலையை நுழைக்கிறாங்க, அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி பல லாபி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊழல் செஞ்ச அரசியல்வாதிகள் தான் இதுல வந்து லாபி பண்றாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க.
ம்.
மக்களுக்கு இந்திய நீதித்துறை மேல ஒரு நம்பிக்கை இல்லாத வகையில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவங்கெல்லாம் சேர்ந்து. அதனால நீங்க இதை வந்து வேடிக்கை பார்க்காம இதுல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குதுங்கிறத நம்ம காட்டணும் நம்ம நாட்டுல அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க.
ஆமா, சட்டத்தின் ஆட்சி இல்லாத நாடுகள் கூட இந்தியா ஒப்பிற நிலைமைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்கிறத அந்த கடிதத்துல எழுதப்பட்டிருக்கு.
ஆமா, இந்த கடிதத்தை எழுதுனதுல முக்கியமான நபர்கள் யாருன்னா எஸ்பிஐக்கு ஆதரவா சமீபத்துல வாதாடின ஹரீஷ் சால்வே வந்து இருக்காரு. அதே மாதிரி இந்த தேர்தல் பத்திரங்கள் தீர்ப்பே தவறானது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தலைமை நீதிபதிக்கு கடிதம் எழுதினார்ல அதீஷ் அகர்வாலா, அவரும் வந்து இந்த கடிதத்துல வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கடிதம் வந்து அனுப்பியிருக்காங்க தலைமை நீதிபதிக்கு.
ம். அனுப்பியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி வந்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு.
ஆமா, காலையில இவங்க போட்டாங்க, மிக விரைவாவே அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீதித்துறைக்கு உறுதியான நீதித்துறை அமைக்கணும்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருந்தாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ஆனா அவங்க உறுதியான நீதித்துறையை அமைக்கவே இல்லைங்கிறத குற்றச்சாட்டு வந்து எக்ஸ் தளத்துல பதிவா போட்டிருந்தாரு.
ஆமா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மிரட்டுறது, இது உருட்டுறது, இதெல்லாம் வந்து காங்கிரஸோட வேலை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு.
இதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே. பதில் சொன்னது மட்டும் இல்லாம பிரதமர் மோடிக்கு ஐந்து முக்கியமான கேள்விகளையும் வந்து கேட்டிருக்காரு. முக்-, முதல் கேள்வி வந்து என்னன்னா, நான்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எப்போதுமே இல்லாத வகையில பத்திரிகையாளர்களை வந்து சந்திச்சு நாட்டின் ஜனநாயகம் ஆபத்தில் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னு வந்து சொன்னாங்க. உங்க ஆட்சியில தான் வந்து அதை சொன்னாங்க, அதை நீங்க மறந்துடாதீங்க. அதுக்கு உங்களுடைய பதில் என்னங்கிறது முதல் கேள்வி. உங்கள் ஆட்சியில் தான் நீதி நீதிபதியில் ஒருத்தர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கப்பட்டார், எனவே உறுதியான நீதித்துறை நீங்க வந்து விரும்புறீங்களா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. இந்த மக்களவை தொகுதியில உயர்நீதிமன்ற நீதிபதி மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு நீதிபதிக்கு வந்து போட்டியிடறதுக்கு bjp தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன் வந்து வாய்ப்பு கொடுத்தீங்க, எதனால வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வெளிப்படையா நீங்க அறிவிக்க முடியுமாங்கிறது மூணாவது வந்து கேள்வி. அதே மாதிரி தேசிய நீதிபதிகள் நியமன ஆணையத்தை கொண்டு வந்தது யாரு? நீங்க தான் வந்து கொண்டு வந்தீங்க. அது வந்து மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தால் வந்து முடக்கப்பட்டது. அப்ப எங்க போச்சு உங்க உறுதி? நீதித்துறை மேல உங்களுக்கு என்ன அக்கறை இருக்குங்கிற மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப ஒரு சவுக்கடியான ஒரு கேள்விகளை பிரதமர் மோடியை நோக்கி கார்கே வந்து வச்சிருக்காரு. இது நீதித்துறை வட்டாரங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை வந்து கிளப்பி இருக்கு.
ம் ஆமா, நீதித்துறை மேல வேணும்னே இவங்க வந்து இந்த மாதிரி கடிதத்தை தேர்தல் நேரத்துல எழு எழுதியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு bjp க்கு எதிராக எதிர்கட்சிகள் கூட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம அடுத்தடுத்து இதுல என்ன நடக்குது, தலைமை நீதிபதி என்ன சொல்ல போறாருங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஏன்னா பிரதமர் மோடி கிட்ட எந்த கேள்வி கேட்டாலுமே கொஞ்சம் மௌனமா தான் இருப்பாரு, மௌனமே நல்லதுன்னு வந்து இருப்பாரு.
ம்
பட் உடனடியா கடிதம் கொடுத்தோன்னே இவர் வந்து காங்கிரஸுக்கு எதிராக ஒரு பதில் சொல்றாருங்கிற பட்சத்துல ஒரு எதிர்கட்சிகள் இவரே கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாரோங்கிற ஒரு கேள்வி இருக்கு எதிர்கட்சிகள் மத்தியில. பட் இவங்களும் கேள்வி கேட்டுட்டு தான் வந்து இருக்காங்க.
ஆமா. ஆமா. இன்னொரு பக்கம் காங்கிரஸோட அந்த வங்கி கணக்குகள் முடக்கி இருந்தாங்கல்ல, அதுல இன்னொரு நோட்டீஸுமே வந்திருக்காமே.
ம் இன்னொரு நோட்டீஸ் வந்திருக்கு. இப்ப என்னன்னா அவங்க வந்து கடந்த பத்து வருடமா சரியா முறையா தாக்கல் பண்ணவே இல்லை, நிறைய ஃபிளாஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப வட்டி முதலுமா ஆயிரத்தி எழுநூறு கோடி அபராதம் வந்து போட்டிருக்காங்களாம்.
ம். ஆயிரத்தி எழுநூறு கோடியா?
உடனடியா செட்டில்மெண்ட் நீங்க பண்ணணும்னு சொல்றாங்க. செட்டில்மெண்ட் பண்ணீங்கன்னா கட்சி கணக்கா நாங்க விடுவிக்கிறோங்கிற மாதிரி அதுல இருக்கு.
ம். கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும்போது மக்களுக்குமே சந்தேகமா தான் இருக்கும்.
பத்து ஆண்டுகள் இவங்க தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அப்பெல்லாம் நீங்க வந்து பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அவங்க சரியா தாக்கல் பண்ணலங்கிறதெல்லாம் எடுத்துட்டு இப்ப வந்து அப்ப இருந்து முப்பது வருஷத்துக்கு கூட்டி கூட்டி கழிச்சு பார்த்து ஆயிரத்தி எழுநூறு கோடி செட்டில் பண்ணுங்க அப்படின்னா எப்படி செட்டில் பண்ண முடியும் உடனடியா?
ம். ஆமா. ஆ.
ராகுல் காந்தியே சொல்றாரு, என்கிட்ட ரெண்டு ரூபா கூட கிடையாதுங்க செலவு பண்றதுக்கு, அவ்வளவு பேர் இங்க வேலை பார்க்குறோம்லாம் சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, டிக்டேட்டர்னு ஒரு படம் இருந்தது.
ம்.
அந்த படத்துல வந்து ஒருத்தர் ஓடிக்கிட்டே இருப்பாப்புல, ஓட்டப்பந்தயத்தை ஓடுறப்ப பின்னாடி ஓடுற போட்டியாளர்களை சுட்டு சுட்டு ஓடிக்கிட்டு இருப்பாரு. நான் மட்டும் தான் முதல்ல ஓடுவேன், நான் மட்டும் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு.
இன்னொன்னு அவர் நூறு மீட்டர் முப்பது மீட்டர்ல இருந்து ஆரம்பிப்பாரு, மத்தவங்கலாம் பின்னாடி இருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி கேள்வி வருது.
அந்த மாதிரி இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆனா நியாயமான முறையில தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்க விஷயம். தேர்தல் நியாயமா நடக்கணும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, அது வந்து ஐநாவுமே கருத்து சொல்லியிருக்காங்க. ஐநால வந்து ஐநா அதிகாரிகள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி இந்தியால டெல்லியோட முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்காரு, இன்னொரு பக்கம் எதிர்கட்சியான காங்கிரஸோட வங்கி கணக்குகள்லாம் முடங்கி இருக்கு, இதை பத்தி ஐநா என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆமா நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம், அங்க வந்து இந்த பொலிட்டிக்கல் ரைட்ஸ் சிவில் ரைட்ஸ்னு எல்லாருக்கும் சரியான உரிமைகளை வழங்குவாங்க அப்படின்னு நாங்க நம்புறோம், தேர்தல் வேற நடக்கவிருக்கிறதுனால அந்த தேர்தலும் நியாயமா நடத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா சரியான உரிமைகள் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் சரி காங்கிரஸுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ஒரு அழுத்தம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
மோடி ஐநாவுக்கு கட்டுப்படுவாரா, bjp அரசாங்கம் கட்டுப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏற்க
இல்லை ஜெய்சங்கர் வந்து கோவப்பட்டு அறிக்கை அனுப்புவாரே.
ஆமா, ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் அறிக்கையெல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க, நீங்க தலையிடாதீங்க அப்படின்ட்டு.
ம். இதுல என்னன்னா, ஆம் ஆத்மி பத்தி பேசிட்டு இருக்கிறப்ப பஞ்சாபுடைய முதல்வர் பகவந்த் மான் அவருக்கு வந்து பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கான்.
ம். ஆமா, பிறந்திருக்கு. அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல முதல் மனைவியோட பிரிஞ்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து குர்பிரீத் கவுர் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிட்டாரு.
ம்.
இப்ப பெண் குழந்தை பிறந்திருக்கு, நம் பொண்ணு இருக்காங்க.
ஆமா, முதல் மனைவிக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கான். இப்போ வந்து ரெண்டாவது மனைவிக்கு ஒரு மகள் பிறந்திருக்காங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை திட்டம்.
ம்.
இப்போ வந்து மத்திய அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல நாலு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் ஊதியத்தை உயர்த்தி வழங்குறதுக்கான ஆணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து தேர்தல் நடக்க போகுது, இந்த திட்டங்களை அமல்படுத்தக்கூடாது. இப்போ வந்து பிரதமரே வந்து ஒரு காபந்து பிரதமராக தான் வந்து இருக்காரு.
ம். ஆமா, தேர்தல் ஆணையம் தான் ஃபுல் கண்ட்ரோல் வச்சிருக்காங்க.
தேர்தல் ஆணையமும் குடியரசுத் தலைவர் தான் இப்ப எல்லா கண்ட்ரோலும் இருக்கு.
ம்.
எல்லா அமைச்சர்களுக்கும் இப்ப வந்து அவங்க பல்லு புடுங்குற ஒரு பாம்பா தான் இருப்பாங்க. பிரதமர் மோடியே வந்து அப்படிதான். இப்ப காபந்து பிரதமர் தான், ஆனா கூட வெளிநாடுகளுக்கு போய் அவார்டு வாங்கிட்டு வந்தாரு.
ம்.
பூட்டானுக்கு பத்தாயிரம் கோடி அறிவிச்சதெல்லாமே வந்து இது தேர்தல் முறைகேடுங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இதை அறிவிச்சிருக்காங்கல்ல.
ம்.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அனுமதி கேட்டாங்களாம். இது வந்து நாடாளுமன்றத்திலே பேசப்பட்டது, அந்த சமயத்துல நாங்க அறிவிச்சுக்கிட்டு இருந்தோம், பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதனால அப்ப வந்து அறிவிக்க முடியாம போயிடுச்சு. தேர்தல் தேதி அறிவிச்சிட்டீங்க நீங்க, அதனால இது வந்து மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ம்.
அது நூறு நாள் வேலை செய்யறவங்க இந்தியா முழுக்க நிறைய பேர் இருக்காங்க, அதனால அவங்க உடனடியாக அந்த பணம் போய் சேர்ந்தாதான் அவங்களாம் வந்து உதவிகரமா இருக்கும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தான் மத்திய அரசு இதை வந்து அறிவிச்சிருக்காங்களாம்.
ம். தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துருக்காங்க.
அனுமதி கொடுத்துருக்காங்க.
இப்போ காங்கிரஸ் ஆள்ற மாநிலத்துல ஏதாவது திட்டம் இந்த மாதிரி மக்களுக்கு அது கொடுப்பாங்களா?
அது வந்து அப்ளை பண்ணி பா பார்த்தாதான் தெரியும். அது மத்திய அரசு அப்ளை பண்ணி பார்த்துருக்காங்க மக்களுக்கு பயனளிக்குதுன்ட்டு.
ம்.
அதனால மக்களுக்கு ஓகேப்பா, நம்மளால ஏன் வந்து தாமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, அதிகபட்சமா தமிழ்நாட்டுல இப்ப இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபா கொடுக்குறாங்க, இப்ப முன்னூத்தி பத்தொன்பது ரூபா ஆகும், முன்னூத்தி பத்தொன்பது ரூபா வரும்.
ஆமா. ம். ம்.
அதுல இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, நாலு பர்சன்ட்ல இருந்து பத்து பர்சன்ட் சொன்னேன்ல, ஏழு ரூபா தான் சில இடங்கள்ல உயர்ந்திருக்கான்.
ம். ம்ஹும்.
ஐயோ, இந்த ஏழு ரூபாய் வச்சு மக்கள் இவ்வளவு அதிக பணம் கொடுத்தீங்கன்னா மக்கள் எப்படி செலவு பண்ணுவாங்க, கொஞ்சம் பார்த்து கொடுக்கணுமா இல்லையா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காசம் பண்ணியிருக்காரு.
ம்ஹும். ஓ, ஏழு ரூபா கூட்டியிருக்காங்களா? நல்லா பண்றாங்க.
ஒரு சில மா மாநிலங்கள்ல ஏழு ரூபா.
சரி, இன்னொரு பக்கம் வந்து இந்த இது ரெண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு வாங்குற விஷயம் வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ம்
ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ரெண்டாம் கட்டம் நடக்க போகுது. கேரளா, மகாராஷ்டிரால ஒரு பகுதி, அதே மாதிரி பீகார், சத்தீஸ்கர்னு ஒரு பன்னெண்டு மாநிலங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு.
ம்
அதுக்கு நேத்துல இருந்து வேட்புமனு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ம்.
ஓகே, முதல் கட்டத்துல நூறு நாள் வேலைவாய்ப்பு தேர்தல் அனுமதி வாங்கிறாங்க. ரெண்டாவது கட்ட தேர்தல் இதுல என்ன அறிவிக்க போறாங்கன்னு தெரியல மத்திய அரசு.
தெரியல, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்பாங்க, அவங்க பர்மிஷன் கொடுத்தா அறிவிப்பாங்க.
தமிழ்நாட்டுல பிரச்சாரங்கள் அனல் பறந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, சாமகவே கிடையாது.
ம். சாமாக்கா சாமாக்கா தான் இல்லையோ
உனக்கு பிடிச்ச கட்சி ஒரே கட்சி, அதுவும் போயிடுச்சு, இணைச்சிட்டாங்க.
போச்சு.
bjp கூட தான் நீ இதை சேர்த்து வந்து பேசணும்.
ஆ.
இதுல என்னன்னா திமுக அதிமுக தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் நடக்கிற மாதிரி மாறி மாறி திட்டிக்கிட்டு இருக்காங்க. நடக்க போகுது நாடாளுமன்ற தேர்தல்.
ம். ஆமா. ஆனா ஏதோ திமுகல கொஞ்சம் பிரிச்சிட்டு இருக்காங்க போல. உதயநிதி வந்து உதயநிதி வெர்சஸ் எடப்பாடிங்கிற மாதிரி ஏதோ ஒரு நரேட்டிவ் செட் பண்ண பாக்குற மாதிரி தெரியுது. ஏன்னா நான் மோடியை திட்டிக்கிறேன், நீ வந்து அதிகமா இவரை திட்டிக்கங்கிற மாதிரி ஏதோ பிரிச்சிருக்காங்க போல.
அதான் எடப் ஆமா, stalin வந்து ஃபுல்லா முடியான்னு திட்டுறாரு.
ம். அப்பப்ப எடப்பாடி. ஆ?
உதயநிதி stalin வந்து எப்பயுமே எடப்பாடி தான். அவர் ஒரு செங்கல் வச்சு அந்த செங்கல் பாயிண்ட் மட்டும் தான் bjp, மற்ற பாயிண்ட் எல்லாம் இங்க அதிமுக தான்.
ஆமா. ம்.
இதுல எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, நீங்க சசிகலா காலில் விழுந்தீங்க, அந்த போட்டோ எடுத்து காமிச்சார்ல உதயநிதி stalin, இந்த போட்டோ பாருங்க, இந்த போட்டோக்கு பதில் சொல்ல முடியுமா, திறனி இருக்கா, சூடு சொரணை இருக்கா, தெம்பு இருக்கான்னு எடப்பாடி பத்தி வந்து கேட்டிருந்தாரு.
ஆ. ஆமா. ஆ. ஓகே.
அது நிருபர்கள் வந்து கேட்டப்ப, ஏங்க பெரியவங்க காலெல்லாம் ஆசீர்வாதம் வாங்குறது நல்லதானங்க அப்படிங்கிறாரு அவரு.
கால்ல விழுந்து
பெரியவங்க காலெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கலாம், பட் யாருமே ஊர்ந்து போய் யாரும் பார்க்க ஆசீர்வாதம் வாங்க மாட்டாங்கல்ல.
இல்ல, அதுக்கப்புறம் காலையும் வாரி விட மாட்டாங்க. இவர் யாருன்னே தெரியாதுங்கிற ரேஞ்சுக்கு சசிகலாவை அப்புறம் டீல் பண்ணாரு.
இல்ல பார்க்கவே இல்லைன்னாரு அவரு.
ஆ.
இப்போ பெரிய மனுஷங்கிறத ஒத்துக்கிறாரு அவரு. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு முதலமைச்சர் இருந்தப்ப என்ன சொன்னாரு, நான் உங்களை பார்த்ததே இல்லைன்னாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா. அவள அவர் கொஞ்சம் பணிவாவே இருந்ததுனால அவங்க பேச பார்க்கல போல அவரு.
சரி சொல்லியிருக்காரு. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, நீங்க இது மத்திய அரசு மாநில அரசையே விமர்சிச்சுட்டு இருக்கீங்களே, இது நாடாளுமன்ற தேர்தல் தானே, மத்திய அரசை ஏன் விமர்சிக்க மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு, நாங்க இவ்வளவு கடைசி வரையும் கூட்டணியில இருந்துட்டோம், வெளியே வந்தோடனே எப்படிங்க விமர்சிக்க முடியும், அதனால வந்து நாங்க திமுக மாதிரி கிடையாது, திமுக தான் அந்த மாதிரி கூட்டணி தர்மமே இல்லாம பண்ணுவாங்க, எங்களுக்கு கூட்டணி தர்மம் இருக்கு அப்படின்றாரு.
ம். ம். ம்.
அதான் கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டீங்களே, என்ன என்ன தர்மம்?
சரி, அப்ப தர்மம்னா இவருக்கு மட்டும் தான் தர்மம் இருக்கா? அப்ப யாருக்கும் சி வி சண்முகம் அந்த தர்மம் கிடையாதா?
அதானே.
கே சி வீரமணிக்கு அந்த தர்மம் கிடையாதா?
வேலுமணி கூட
ஜெயக்குமாருக்கு அந்த தர்மம் கிடையாதா? செல்லூர் ராஜு அந்த தர்மம் கிடையாதா? இருக்கிற இவரை தவிர மத்த எல்லாருக்கும் தர்மம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் தர்மம் இருக்கா?
ஆமா, வேலுமணி கூட bjp அடிச்சு பேசிட்டு இருக்காரு. இவர் தான் கொஞ்சம் ஜெர்க் ஆயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ம். அப்ப தெரியுது இப்பவே.
ஆனா வந்து இப்ப ஸ்டாலினுக்கு சவால் விட்டுருக்காரு எடப்பாடி.
ஆமா, முதுகெலும்பு இல்ல முதுகெலும்பு இல்லைன்னு தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின்.
ம்.
முதுகெலும்பு இருந்தா bjp எதிர்த்து பேச முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டார்ல.
இல்லாம எப்படி குனிஞ்சு போக முடியும் அப்படி.
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, எனக்கா முதுகெலும்பு இருக்குன்னு நீங்க கேக்குறீங்க, நல்லா விவசாயிங்க, விவசாயிக்கு முதுகெலும்பு கேக்குறீங்களா, வாங்க ஸ்ட்ரென்த் போட்டு பார்ப்போம் அப்படிங்கிறாரு.
ஆ. ஓ, ஸ்ட்ரென்த் போட்டோம்னா ஃபைட் எல்லாம் நடக்கும் போலயே.
ஏதோ ஸ்கூல் பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏய் ஒத்தைக்கு ஒத்த வரியா பாப்போமா அப்படின்னு பைசப்ஸ் தொட்டு பாரு தொட்டு பாரு இப்படிலாம் செய்வாங்களா.
அதான். ஐயோ, தொட்டு பார்க்கவா
அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அடுத்து ஸ்ட்ரென்த் போட்டு பாப்போம், பைசப்ஸ் தொட்டு பாக்குறீங்களா?
வாங்க. அவர் தேர்தல்லாம் வேணாம், நம்ம ஒரு மேடையில மோதி பார்த்து யாரு ஜெயிக்கிறோமோ அவங்க முதல்வரா இருக்கலாங்கிற ரேஞ்சுக்கு கூப்பிட்டுருக்காரு.
ம்.
இன்னொரு அதிமுக வேட்பாளர், கள்ளக்குறிச்சி அதிமுக வேட்பாளர் குமரகுரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு மேடையில, எல்லாருக்கும் பணத்தை கொடுக்காதீங்க, நமக்கு யாரு ஓட்டு போடுவாங்களோ அவங்களுக்கு மட்டும் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது பணம் கொடுங்கிறத வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
மேடை போட்டு தான் பேசுறாங்க, தேர்தல் ஆணையம் ஸ்ட்ரிக்டா இருக்குன்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். இல்ல இவங்க கிட்டயாவது ஸ்ட்ரிக்டா இருக்கணும், அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
அதுதான் ஸ்ட்ரிக்டா இல்ல, அவங்ககிட்ட எப்படி இருப்பாங்க?
அவங்க அதிமுக தானே, தெரியலையே சொன்னாரு.
எடப்பாடி இப்ப என்ன சொன்னாரு? தர்மம் இருக்குன்னு சொன்னாருல்ல, அப்புறம் எப்படி ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க?
சரி சரி ஓகே.
சரி, அடுத்து ஓபிஎஸ்க்கு வருவோம்.
ஆ
ஓ ஆறு பேர் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வங்கிற பேர்லயே ராமநாதபுரத்துல அபிடவிட் தாக்கல் பண்ணிருக்காங்க.
ஆனா அவர்கிட்ட ஸ்ட்ரிக்டா இருக்காங்களே.
ஒரு ஓபிஎஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கான்.
ஓ,
அப்பாடா, காம்படிஷன்ல இப்ப அஞ்சு ஓபிஎஸ் தான் இருக்காங்க. வேற நாளைக்கு தான் தெளிவா
இவரோட தான் இருக்க போது ரிஜெக்ட் ஆனது.
நாளைக்கு தெளிவா அது தெரிய வரும். அபிடவிட்ல ஓபிஎஸ் உடைய சொத்து சொத்து குவிப்புனே வருதுப்பா.
சொத்து அவரு அபிடவிட்ல எவ்வளவு சொத்துன்னு சொல்லியிருக்காரு.
சொத்து அபிடவிட் எவ்வளவு சொத்துங்கிற சொல்லியிருக்காரு. ஹைலைட் என்ன தெரியுமா?
ஆ.
கடன் வாங்கியிருக்காரு.
ம்.
எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னா ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தாறு ரூபா கடன் இருக்கு.
ஓகே.
இதுல ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்காருன்னா இரண்டாவது மகன் ஜெயபிரதீப் கிட்ட இருந்தே கடன் வாங்கியிருக்காரு ஓபிஎஸ்.
ஓ, மகன்கிட்டே கடன் வாங்கி இப்படி பண்ணியிருக்காரே, திருப்பி கொடுப்பாரா?
மகன் கொடுத்துதான் ஆகணும் அபிடவிட்ல. சரி, மகனுக்கு அப்பா அப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கூட கேட்கலாம். சரி, எவ்வளவு சொத்து வச்சிருக்காருன்னா அசையும் சொத்து ஒரு கோடியே பதினோரு லட்சத்தி சொச்சம்.
ம். ம்.
அசையா சொத்துல அக்ரிகல்ச்சர் லேண்டு மட்டும் இவருடைய பேர்ல ஒரு ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வந்து இருக்கு. அவங்க மனைவி விஜயலட்சுமி பேர்ல ஒரு ஒன்பது லட்சம் இது வச்சிருக்காரு. அதே மாதிரி நான் அக்ரி லேண்டு அது எவ்வளோ இருக்கு அப்படின்னா ஒரு கோடி இருபத்தோரு லட்சம்.
ம்.
மொத்தமா அவருடைய பேர்ல இருக்கிற சொத்து மதிப்புன்னு பாக்குறப்ப, லேண்டு அசையா சொத்துன்னு வந்து பாக்குறப்ப மூணு கோடி அறுபத்தி மூணு லட்சம். பட் ஒரு பணக்கார ஒரு வேட்பாளராக தான் வந்து இருக்காரு, கோடீஸ்வரனா தான் இருக்காரு.
ஆமா. என்னதான் சுயேட்சையா இருந்தாலும் கோடீஸ்வரனா இருக்காரு.
ம்.
அ அதே மாதிரி அரக்கோணம் தொகுதியோட திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன், அவரு எம்பி தான். அவர் வந்து சொத்து பட்டியலை வந்து இது பண்ணியிருக்காரு அஃபிடவிட்ல.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பேர்லையும் மனைவி பேர்லையும் சேர்த்து அசையும் அசையா சொத்துக்கள் வந்து ஐம்பத்தி மூணு கோடியே சொச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன ஹைலைட்டான விஷயம்னா, கடன் அவர் யார் யார்கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கேங்கிறத குறிப்பிட்டு அறுநூத்தி நாற்பத்தொம்போது கோடியே ஐம்பது லட்சம் ரூபா, அதாவது அறுநூத்தி நாற்பத்தொம்போது கோடி கடனா வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அஹ் இதுல காரு என் பேர்ல இல்ல, என் மனைவி பேர்ல இருக்க ரெண்டு காரை தான் நான் யூஸ் பண்றேங்கிறதையும் அஃபிடவிட்ல சொல்லியிருக்காரு. அவர் பேர்ல காரே இல்லையா, ஆனா கடன் மட்டும் இருக்கு.
ம். கோயம்புத்தூர் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அண்ணாமலை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காரு. அப்ப ஆரத்தி எடுக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து ஐநூறு ரூபா நோட்டை தட்டு கீழே வந்து கொடுக்குறாரு.
ம்.
அப்படியே வீடியோல கேப்சர் ஆயிருச்சு. இது வந்து ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாரும் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிகள்லாம் ஏடிஎம்கேல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தட்டு கடியில கொடுக்குறாரு, இவர் ஆபீசரா இருந்தப்போ டேபிள் கடியில வாங்கியிருப்பார் போல, அதனாலதான்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அஹ் இன்னொரு பக்கம் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இவர் யாத்திரை அப்படிங்கிற பேர்ல, அஹ், ஊர் ஊரா போய் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறிச்சுட்டு இருந்தாரு, அதுக்கான டேட்டாஸ்லாம் எங்க கிட்ட இருக்கு, நாங்க நீதிமன்றத்துல தரக்கூட தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதே தான் இங்கே வந்து, அஹ், சின்ன சின்ன தொழில் அதிபர்களை மிரட்டி பணம் வாங்கிட்டு இருக்காரு கோவையிலையும் இப்ப அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அண்ணாமலைனா பொய், பொய்னா அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
அண்ணாமலையோட வேட்புமனுல நிறைய பிழைகள் இருக்குன்னு சொல்லிட்டு திமுக, அதிமுக, நாம் தமிழர் எல்லாருமே சொல்றாங்க. அதிமுகவுடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் இந்தியா கோர்ட் ஃபீ அப்படிங்கிற பத்திரத்துல தான் வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காரு. அது முற்றிலும் தவறானது, அது வந்து செல்லாததும் கூடாது. நீதிமன்றம் அல்லாத கட்டண பத்திரத்துல பதிவு செஞ்சிருக்கணும் அண்ணாமலை.
ஆமா, நான் ஜுடிஷியல்ங்கிறது போட்டிருக்கோம் அதுல அப்படிங்கிறது அவங்க சொல்றாங்க.
ஆமா, இல்ல இருக்கு.
எல்லாரோட அஃபிடவிட்டும் அப்படிதான் இருக்கு.
நம்ம பார்த்த வரைக்கும் நம்ம கூட அபிடவிட்ல பார்த்து தான் இப்போ ஓபிஎஸ் சொன்னோம், நீங்க இது சொன்னீங்க, ஜெகத் ரட்சகன் நீங்க சொன்னீங்க.
ஜெகத் ரட்சகன். ம்.
நூறுரூவா அந்த பத்திரத்துல இருக்கும், இல்லை இருபது ரூபா பத்திரத்துல கூட ராதிகாலாம் இருபது ரூபா பத்திரத்துல தான் அபிடவிட்லாம் தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம்.
ஆனா இவர் மட்டும் வந்து வித்தியாசமாக இருநூறு ரூபா பத்திரத்துல தாக்கல் பண்ணியிருக்காரு.
அதுவும் நீதிமன்ற பத்திரத்துல வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்.
இது வந்து எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர்ல இருந்தும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னொன்னு, அவரு எந்த இடத்துல அவரோட வாக்கு இருக்குங்கிறதையும் அவங்க சரியா குறிப்பிடல. இது வந்து பாயிண்ட் வைஸா சொல்றாங்க அவங்களோட வழக்கறிஞர்களும்.
ம்.
இது எல்லாமே ஏத்துக்க மாட்டோங்கிறது தேர்தல் ஆணையமே கொடுத்த விஷயம். ஆனா இவரோடது மட்டும் எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து தேர்தல் ஆணைய-, ஆணையத்தை நோக்கி கேட்டிருக்காங்க.
ம்.
அஹ், புகாரும் கொடுத்திருக்காங்க தேர்தல் ஆணையத்துல.
எனக்கு அண்ணாமலை மேலேயே சந்தேகம் இருக்கு இதுல.
ம்.
ரிஜெக்ட் பண்ணணும்னே கொடுத்தாரோ, அதே மாதிரி நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா ஐநூறு ரூபா நோட்டை சொல்லுறாரோ.
அது அதுக்கு வாய்ப்பு இல்லை.
செல்வ பெருந்தகை பிரஸ் மீட் வச்சு நிர்மலா சீதாராமன் இந்த போட்டியிடல, என்கிட்ட பணம் காசு இல்லைன்னா சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கு நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு.
ம்.
முக்கியமான கேள்வி என்னன்னா, பாஜக சப்போர்ட் பண்ணி தான் பல கேள்வி கேட்கிறாரு, இங்க இருக்கிற வேட்பாளரை சப்போர்ட் பண்ணி தான் கேட்கிறாரு அவரு.
ஓ! அவரே சப்போர்ட் பண்றாரா?
என்ன காரணம் அப்படின்னா, விளிம்பு நிலை சமூகத்தை சேர்ந்தவர் தான் எல் முருகன், பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க தான் தமிழிசை சவுந்தரராஜன்.
ம்.
அவங்கெல்லாம் இந்த களத்துல இறங்கி வெயில்ல போய் வீதி வீதியா போய் வாக்குகள்லாம் கேட்பாங்க. ஆனா மேந்தட்டில் இருக்கிற நிர்மலா சீதாராமனோ இங்க சென்னையில பிறந்த ஜெய்சங்கரோ இவங்கெல்லாம் வந்து களத்துல இறங்கி பிரச்சாரமும் செய்ய மாட்டாங்க, போட்டியிடவும் மாட்டாங்க, டேரக்டா ராஜ்யசபா எம்பி ஆயிடுவாங்க.
ம்.
இது வந்து எந்த வகையான சமூக நீதி, பாஜக இந்த சமூக நீதியை விளக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஓகே. அந்த கேள்விய காங்கிரஸ்ல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
அ பதில் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் வந்து மதுரையோட அதிமுக வேட்பாளர் சரவணன் அவரும் வந்து நானும் ஃபன் பண்றேன் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
அதான் ப்ராப்பர்ட்டி காமெடி.
ம்.
செங்கலுக்கு ஆப்போசிட்டாக இப்போ எங்ககிட்டயும் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பைனாகுலர் எடுத்துட்டு வந்திருக்காரு.
அ.
பைனாகுலர் எடுத்துட்டு வந்துட்டு பாருங்க, இந்த கடந்த அஞ்சு வருஷம் சு வெங்கடேசன் என்னென்ன பண்ணாரு, நானும் இந்த பைனாகுலர் வச்சுட்டு பாக்குறேன், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, ஒண்ணுமே பண்ணல தொகுதிக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு மதுரையில.
மூடிய கால்.
அங்க தூரத்துல பைனாகுலர் வச்சே சொல்றாரு, அங்க தூரத்துல வந்து ஒரு பாலம் தெரியுது, அந்த பாலம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலம், விட்டா இவரே அதுக்கு வந்து கல்வெட்டுலாம் அடிச்சு ஒரு பேர்லாம் கூட எழுதிப்பாரு, சுண்ணாம்பு அடிச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆ.
ஆனா என்ன தெரியுமா மேட்ரு, பைனாகுலரோட இந்த கழட்டவே இல்லை, கழட்டவே இல்லை.
ம். மூடியே தொறக்கல. அப்புறம் எப்படி தெரியும்?
தேவையா இப்படி பார்த்தா தெரியுதுல்ல,
ஆனா அவரு தெரியும்னா தெ- தெரியுதுன்ட்டு சொல்றாரு. இப்படி வச்சுக்கிட்டு மூடிய போட்டுக்கிட்டே எனக்கு பாலம் தெரியுது, உதயநிதி தெரியுறாரு, அந்த செங்கல் தெரியுது அப்படின்லாம் பேசியிருக்காரு.
எதுவுமே தெரியல.
பட்டு
இதுவே தெரியாம ப்ராப்பர்ட்டி காமெடி எடுத்திருக்காரு கோபி சரவணன்.
சரவணன் இதுல வந்து கீழ இருந்து சொல்றாங்க ஏதோ கலாட்டுங்கன்னு. அப்புறம் பார்த்தாரு என்ன சொல்றாங்கன்னு புரியாம திரும்பியும் மூடிய வச்சுட்டே பார்த்துட்டு இருந்தாரு. சரி, அவரு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம் அவர் என்னன்னா ரசிச்சாங்கன்னு நினைச்சிட்டாரு போல இருக்கு. ஓ ஏய் நமக்கும் ப்ராப்பர்ட்டி ஒர்க் ஆகுது, இதா பாரு பண்றேன் பாரு அப்படின்ட்டு.
அஹ் ஓ பாருங்க, யாராவது சுயேட்சை வந்து பைனாகுலர் சின்னத்தை கு- வரப்போறாங்க, இவர் பைனாகுலர் தான் போலன்னு அதுல ஓட்டை போட்டு விட போறாங்க. அஹ் இன்னொரு பக்கம் வந்து இவர் ஜெயவர்தன், அஹ் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரோட மகன், அவர் வந்து தென் சென்னையில போட்டிடுறாருல.
ம்
அவர் வாக்கு சேகரிக்க போகும்போது ஒரு பாட்டி வந்து அஹ் புரட்சி தலைவர் மாதிரி நீங்க செல்வாக்கா இருக்கணும், நல்லா இருக்கணும், நீங்க எம்ஜிஆரே தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச அவர் வந்து அவரு குஷியாயிட்டாரு.
ம் ஐயையோ. ம்
பட் பொதுச் செயலாளர் காண்டாயிருவாரே, அவர் தான் வாழும் எம்ஜிஆர் நம்பிட்டு இருக்காரு.
ம் இந்த நியூஸ் ஜெயக்குமார் வந்து எடப்பாடி பழனிசாமி போகாம பாத்துக்கணும்.
ம்.
என்ன நான் தான் எம்ஜிஆர்ன்ட்டு இருக்கேன், உங்க மகனையே போட்டு எம்ஜிஆர் இறங்கிடுறீங்களா?
ஆமா, எத்தனை எம்ஜிஆர் தமிழ்நாட்டுல?
கருப்பு எம்ஜிஆர், சிவப்பு எம்ஜிஆர்.
ஆமா.
அண்ணே இப்ப நான் பார்ட் டைம் ஜாபுக்கு போறேன், நீங்களும் வரீங்களா?
என்ன வேலை?
வேட்பாளர் கூட ஓட்டு கேட்க போகணும்னே, வெயில்ல போகணும். பத்து வருஷத்துக்கு முன்ன பிரிந்து போன காதலியை மறக்க முடியலன்னு புலம்புறானுங்க.
ஆனா பத்து நாளுக்கு முன்ன நம்மகிட்ட வாங்கின கடனை மட்டும் மறந்துடுறானுங்க.
அது ஞாபகம் இருக்கும் நமக்கு, என்ன மறந்துடுவாங்க.
எனக்கு பாக்கெட் சின்னம் கொடுங்கள், ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் மனு.
ஓபிஎஸ்கள் இந்தா எங்களுக்கும் மஞ்சள், பச்சை, கருப்பு, வெள்ளை இந்த நாலு கலர்ல பக்கெட் சின்னம் கொடு.
இ லோகத்துல நியாயமான ஆபீஸ் உண்டெங்கில்
அது தேர்தல் ஆணையம் தான் சாரே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஸ்ட்ரென்த் போட்டு பாத்துக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
நம்ம வாட்ஸ்அப்ல நம்ம நேர்கள்ட்ட கேட்டிருந்தோம், ஸ்ட்ரென்த் உண்மையாலே போட்டு பார்த்தா யார் ஜெயிப்பா அப்படின்ட்டு.
ஆமா. ம். ம்.
எடப்பாடி தான் ஜெயிப்பாங்க நிறைய பேர் வாக்கு சொல்லியிருக்காங்க, அதுல வாக்கு கொடுத்திருக்காங்க.
ஓ! அப்படியா? ஓகே. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல ஸ்ட்ரென்த் போடுறதுக்கெல்லாம். தேர்தல் களத்துல தான் போடணும் ஸ்ட்ரென்த்து.
அதான் சரி, ஓகே.
ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா, யாருக்கு நீ விருது கொடுக்கலாம்னா மோடிக்கும் கார்கேக்கு வந்து கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
அவங்க ரியலாவே வந்து ஸ்ட்ரென்த்து தான் வந்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. வாயால போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நீ பெருசா, நான் பெருசான்ட்டு.
இதுல என்னன்னா நீதிமன்றம் நீதிமன்றம் வந்து ஒரு சிக்கலுக்குள்ளாயிருக்குன்னு சொல்லிட்டு அறுபது வழக்கறிஞர்கள் எழுதுனது ஒரு பெரிய பேசுபொருள் ஆயிருக்கு இந்தியா முழுக்க. அது பேச வேண்டிய டாபிக்கே பல பேர் அதை பேசவே மறுக்கிறாங்க இங்க.
ஆமா. அதுக்கு வந்து மோடி வந்து என்ன சொன்னாரு?
ம்
நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் காங்கிரஸை நிராகரிச்சதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் காரணம்னு காங்கிரஸ் மேல பழிய போட்டாரு.
ஆமா,
கார்கே சில கேள்விகளை வச்சு நீங்க தான் காரணம்னு பழிய போட்டுட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி.
மாறி மாறி பழிய போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நாங்க தான் அடுத்து ஆட்சிக்கு வர போறோம்ட்டு மோடியும் சொல்றாரு மூன்றாவது முறையாக, நீங்களாம் வர மாட்டோம் நாங்க தான் வரோம்னு சொல்லிட்டு கார்கேயும் சொல்றாங்க.
ம்.
அதனால கொஞ்ச நாள் பொறுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதனால கொஞ்ச நாள் பொறு தலைவா அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிற மாதிரி போட்டுடலாம்.
ஆமா. ஓகே. ஜூன் நாலுக்கு அப்புறம் ஸ்ட்ரென்த் போட்டு பார்த்துக்குவோங்கிறதுக்காக அந்த விருது. ம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.